ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் 4, 2024. இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள் என்னென்னா ஆடி அமாவாசை ஃப்ரெண்ட்ஸ். ஆடி அமாவாசைக்கு நம்ம பெரியவங்கள சாமி கும்பிடுவோம். அதுக்காக நம்ம என்னெல்லாம் சமைக்க போகிறோன்றது தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசைக்காக நம்ம சமைக்க போகிறோம். வாழைக்காய் பொரியல், முள்ளங்கி முருங்கைக்காய் சாம்பார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமையல் வந்து ஆடி அமாவாசைக்கு நம்ம என்னெல்லாம் சமைக்கலான்னு பார்க்கலாம். வாழைக்காய்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இன்னும் 2 பொரியல் பண்ணோம். என்ன பண்ணுறோன்னு அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே வந்து நான் சமைக்கிறேன். முதல்ல வந்து வாழைக்காய் வேக வச்சிடுறேன். வாழைக்காய் இந்த பக்கம் வெந்துகிட்டே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து பருப்பு வேக வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பாருக்கு பருப்பு வேக போடணும். காய் அதுக்குள்ளே வெந்துடும், விசில் வரத்துக்குள்ளே. இது ஒரு பக்கம் வெந்துகிட்டே இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பாருக்கு வந்து மிளகா பொடி மஞ்சத்தூள்லாம் போட்டேன். வெங்காயம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அந்த பக்கம் காய் வெந்துகிட்டே இருக்கட்டும். கடைசியாக தாளிச்சிக்க போகிறேன் நான். பருப்பு துவரம் பருப்பு வந்து வேக வச்சாச்சு. வாழைக்காய் வெந்துருச்சு. இதை தாளி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் வந்து சாதம் வெந்துட்டுருக்குது. இது வந்து இண்டக்ஷனில் வச்சுட்டேன். சாம்பாருக்கு காய் வேகுது. துவரம் பருப்பு ப்ரெஷர் இறங்கிடுச்சுன்னா அதை கடைஞ்சி இதில் ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பீர்க்கங்காய் இருக்குது. 2-3 நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், 4 நாளே ஆயிருக்கும். இது வந்து கொஞ்சம் கூட்டு வச்சிடலாம். இன்னும் வச்சோம்னா வாடிடும். அதால் இன்றைக்கி கூட்டு பீர்க்கங்காய் கூட்டு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். வாழைக்காய் தாளிச்சிக்கலாம்.
பயங்கர ஸ்பீடாகுது. கடுகு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி. தக்காளி வந்து நான் மோஸ்ட்லி போட மாட்டேன். தக்காளி போட்டாலும் நல்லாயிருக்கும். ரொம்ப கொஞ்சமாக போட்டோம்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாழைக்காய் பொறுத்த வரையும் தக்காளி இல்லைன்னா கூட பரவாயில்ல, மோஸ்ட்லி போட மாட்டேன். என்னைக்காவது ஒரு நாளைக்கு கொஞ்சமாக போட்டு செய்வேன். அந்த புளிப்பு வந்து வாழைக்காவில் தெரியக்கூடாது. அதால் சின்ன தக்காளியாக பார்த்து ஒன்று போடலாம். பூண்டு கண்டிப்பாக வந்து போடுவேன் நான். பூண்டு, வெங்காயம் தாளிப்பு போட்டு பண்ணிடுவேன். அந்த பக்கம் வந்து காய் வெந்துருச்சு. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி போட்டுக்கிறேன். தக்காளி போட்டதுனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, மிளகா பொடி, கொஞ்சமாக உப்பு. தக்காளி வெந்துட்ட பிறகு அப்புறமா வாழைக்காய் சேர்த்துக்கலாம். தக்காளி அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் மோஸ்ட்லி போட மாட்டேன் நான். தக்காளி போட்டோம்னா கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சு நல்லா தக்காளி வெந்த பிறகும் அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கணும். வெறும் பூண்டு வெங்காயம் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா லைட்டாக தண்ணி தெளித்து கூட அந்த மசாலா அந்த பச்சை வாசம் போனதும் நம்ம வாழைக்காய் சேர்த்துடலாம். தக்காளி இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இந்த பக்கம் வந்து இன்றைக்கி அமாவாசைன்றதுனால உப்பு போட்டு பருப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன் படையலுக்கு. இது வந்து நம்ம சாம்பாரில் ஊற்றிடலாம். காய் வெந்துருச்சு. இன்னும் வந்து அதில் புளி கரைச்சி ஊற்றணும் சாம்பாருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெந்துருச்சு. நம்ம வாழைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். வாழைக்காய் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சம் ஒரு கால் உப்பு போட்டு தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் தண்ணி இருக்கும்போதே நம்ம போட்டுட்டோம்னா நல்லா சூடு ஏறிச்சுன்னா கெடாமல் இருக்கும். நம்ம கொஞ்ச நேரம் லைட்டாக வதக்கி விட்டுட்டோம்னா வாழைக்காய் எப்போவுமே வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். சிம்மில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா வதக்கிட்டோம்னா தான் வந்து கெடாது. இப்போ வந்து நான் பீர்க்கங்காய் கூட்டு ரெடி பண்ணிக்கலாம். அப்படியே சிம்மில் வச்சிடலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். மொத்தம் இதிலே போட்டு வேக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 விசில் எடுத்தோம்னா கரெக்டாக ஆகிடும். இதில் வந்து பருப்புலேயே பீர்க்கங்காயம் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தனித்தனியாகவும் வேக வைக்கலாம். பருப்பு வேக வச்சுட்டு பீர்க்கங்காய் வெங்காயம் தக்காளியெலாம் வதக்கி போட்டும் பண்ணலாம். சீக்கிரம் இன்றைக்கி வந்து அவசர சமையல். இன்றைக்கி அமாவாசைன்றதுனால ரொம்ப ஸ்லோவெல்லாம் பண்ண முடியாது. சுடு தண்ணி இருக்குது, அதையே ஊற்றிக்கலாம்.
இதிலையே நம்ம மிளகாப்பொடி, மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிளகாப்பொடி, அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு, 2 தக்காளி, வெங்காயம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அப்படியே மூடி வச்சு 2 விசில் விட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். அப்புறம் வந்து தாளி போட்டுக்கலாம். இது 2 விசில் வந்ததும் வந்து அதுக்கப்புறமா தாளித்து கொஞ்சம் கொதிக்க வச்சோம்னா சூப்பராக ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ் கூட்டு. இந்த பக்கம் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. சாம்பாருக்கு வந்து தாளி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த டைமில் தான் ஃப்ரெண்ட்ஸ் மாங்காய் போடணும். முன்னாடியே போட்டோம்னா கண்டிப்பாக ஒரு மாதிரி நல்லா கரைஞ்சிரும். சாம்பார் கொதிக்கும்போது போட்டோம்னா போதும், அது கொதிக்கிறதுக்கு இது வேகிறதுக்கு சரியாக இருக்கும். இன்றைக்கி வந்து முருங்கைக்காய், முள்ளங்கி, அப்புறம் வந்து மாங்காய் சாம்பார். வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வந்து இறக்கி வச்சுட்டு சாம்பாருக்கு தாளி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் வந்து தாளி போட்டுடுறேன். கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரியுது, வடகம் போட்டுக்கிறேன், காஞ்ச மிளகா நம்ம இதை வரையும் போட்டுட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி அலசி போட்டுருவேன் நான். இதுலேயே கருவேப்பிலை போட்டால் நல்லாயிருக்கும். செம்மையாக ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக வாசனையாக இருக்குது. இந்த மாங்காய் போட்டாலே வந்து சாம்பார் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஜவ்வரிசி வேக வச்சாச்சு. அதில் அப்படியே கொஞ்சம் சேமியா போட்டுக்கலாம். இது என்னென்னா வந்து இந்த வித்தியாசமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜவ்வரிசி இப்போ தான் நான் முதல்ல பார்க்குறேன். மாவு ஜவ்வரிசி வந்து பார்த்துருக்குறோம். இந்த மாதிரி ஒரு மாதிரி கண்ணாடி மாதிரி ஜவ்வரிசி இப்போ தான் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டி ஜவ்வரிசி வாங்கிட்டு வருவேன். இன்றைக்கி வந்து பர்பஸாக தான் பெருசு வாங்கிட்டு வர சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். ஜவ்வரிசி வந்து சூப்பர் ரெசிபி வந்து பண்ணலான் இருக்கிறேன். செம்மையாக இருக்கும். அடுத்த வீடியோ இல்லை அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. இதில் வச்சு இதை பண்ணலாமா அப்படின்ற அளவுக்கு யோசிப்பீங்க. அந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறேன். அதுக்காக வந்து பெரிய ஜவ்வரிசி வாங்கிட்டு வர சொன்னேன். சரி, அதுவே பாயாசத்துக்கும் கொஞ்சம் போட்டுடலான்னு போட்டாச்சு. கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகா.
பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் வந்து ரசம், வடை. வடைக்கு உளுந்து ஊறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். போட்டு நான் அரைச்சிக்கிட்டே இருக்கிறேன். எண்ணெய் வந்து கொஞ்சமாக தான் இருக்குது. போய் கௌசி இப்போ எண்ணெய் வாங்கிட்டு வர சொல்லணும். அதுக்குள்ளே நான் மாவு அரைச்சிட்டேன்னா அதுக்கப்புறம் ரசம் கூட்டிட்டேன்னா சரியாக போயிடும். வடை ரசம் தான் ஃப்ரெண்ட்ஸ். பெண்டிங் வந்து இந்த ரெண்டு தான். கடகடன்னு முடிச்சுட்டு இன்றைக்கி சீக்கிரம் சாமி கும்பிட்டுருவோம். மாவு அரைச்சாச்சு. இதுக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை போட்டு கலந்து வடை போட வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நம்ம என்னெல்லாம் சமைச்சிருக்கிறோம் இன்றைக்கி ஆடி அமாவாசைக்காக அப்படின்றத பார்க்கலாம். சாப்பாடு முள்ளங்கி முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் பொரியல் செஞ்சோம். கடலைப்பருப்பு போட்டு வந்து பீர்க்கங்காய் கூட்டு, உப்பு பருப்பு படைக்கிறதுக்காக, பால் பாயாசம். இன்னும் பால் ஊற்றலை, சூடு பண்ணி நம்ம படைக்கும்போது ஊற்றிக்கலான்றதுனால அப்படியே வச்சுருக்கிறேன். அப்புறம் வடை, ரசம், மிளகு ரசம் எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து சாமி கும்பிட்ற வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். செம்மையாக வந்து சாமி கும்பிட்டு எல்லாம் சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.